Hi friends, welcome to the channel Golden Points for TNPSC. நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அதாவது அகழாய்வு நடந்த இடம் இருக்குது இல்லையா, அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவியிருந்த இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா பையம்பள்ளி. அது எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டம். புதிய கற்கால பண்பாடு எங்கே தோன்றுச்சுன்னு பார்த்திங்கன்னா பையம்பள்ளி. நெக்ஸ்ட்டு கீழடித்தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா பிப்ரவரி 2017. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டில் தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழடி அகழ்வை சொன்னாங்கன்னு பார்த்திங்கன்னா கிமு பொது ஆண்டுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டு. 6ஆம் நூற்றாண்டுலேருந்து தமிழ்நாட்டில் வந்து நகரமயமாதல் வந்து தோன்றியிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்டிமர் வீலர். அரிக்கமேட்டில் வந்து புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்டிமர் வீலர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிக்கமேடு அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. அரிக்கமேடு எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு. அரிக்கமேடுனாலே ரோமானிய தொழிற்சாலை. மெயினாக அரிக்கமேடுலேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் பார்த்திங்கன்னா அரிக்கமேடு. அடுத்தது இலக்கிய சான்றுகளுடன் தொல்லியல் துறையால் உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியின் அருகில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அவ்விடம் எங்கே அமையப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு. அரிக்கமேடில் தானே ரோமானிய தொழிற்சாலை இருக்குது, அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எந்த இடத்துல ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கரூர். கரூரில் தான் வந்து ரோமானிய குடியரசு காசுகள் வந்து கிடைச்சிது. நெக்ஸ்ட்டு ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதலில் மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ ஜாகோர். அதில் 1876 அகழாய்வு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த அரிக்கமேடில் வந்து மார்டிமர் வீலர், ஆதிச்சநல்லூர்னா ஆண்ட்ரூ ஜாகோர். நெக்ஸ்ட்டு ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது எதில் இருக்குன்னா தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அப்புறம் தாலிகள் புதைக்க எந்த இடத்து எவ்வளோ ஏக்கர் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 114 ஏக்கர் பரப்பளவில் வந்து தாலிகள் வந்து பரவி காணப்படுகிறது. நெக்ஸ்ட்டு ஆதிச்சநல்லூரில் வந்து 1876 அப்புறம் 2003 வந்து அகழாய்வு நடத்தியிருப்பாங்க. அதில் வந்து முதுமக்கள் தாலிகள் கிடச்சிருக்கு. அது வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிமு 300 டு கிபி 300 நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கொஷின்லாம் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏபி ஸ்டேட்மெண்ட் கூற்று காரணம் அந்த மாதிரி கொடுத்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட இடம் அது என்ன டிஸ்ட்ரிக்ட், இப்போ வந்து அதுதான் அது அந்த மாடலில் தான் வந்து எக்ஸாமில் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பெரும்பாலை எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம். மயிலாடும்பாறை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். நெக்ஸ்ட்டு சிவகலை எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம். துலுக்கார்பட்டி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம், மாங்குளம்னா மதுரை, கொடுமணல் வந்து ஈரோடு மாவட்டம், கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கீழடியில் வந்து மணலூர், அகரம், கொந்தகை அங்கெல்லாம் வந்து அகழாய்வு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பண்டைய பாறை ஓவியங்கள் காணப்படும் இடங்கள் எங்கெங்கன்னு பார்த்திங்கன்னா மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. மல்லப்பாடி என்ன டிஸ்ட்ரிக்னா கிருஷ்ணகிரி, பெருமுக்கல்னா திண்டிவனம், பையம்பள்ளி வேலூர் மாவட்டம், சிறுமலை வந்து திண்டுக்கல். நெக்ஸ்ட்டு ஓவாமலை தொழிலிடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.